வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா மிகவும் வந்து முக்கியமான பதிவு. இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து புரியும். நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து புரியும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து தினம் தினம் வந்து நம்ம வாழ்வில் வந்து வரக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு. ஏன்னா வந்து டெய்லியுமே வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நாளும் வந்து வந்துட்டுருக்கும்போது அதை வந்து நம்ம பயனுள்ளதாக வந்து மாற்றிக்கணும். எந்த நாளையுமே வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து இருக்குது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நம்ம புதுசாக வந்து ஒரு செயலை செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அந்த செயலை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வெற்றி நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அபிஜித் நேரம். இந்த அபிஜித் நேரம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு புராணங்களில். கிருஷ்ண பரமாத்மா வந்து அவருடைய மயிலிறகுல வந்து பார்த்திங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு சக்தியை கொண்ட அந்த நேரம். அந்த நேரத்தை வந்து டெய்லியும் நம்ம வந்து தவற விடாமல் வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தெரியறதில்ல. அதனால வந்து அவங்க அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிறது கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிட்டு எந்தாவது நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பிறந்தவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சாதனையாளர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நன்மையை வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்கு. என்னென்னா தினமுமே வந்து கரெக்டாக வந்து பகல் 12 மணி அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து ஒரு அருமையான நேரம். எல்லாரும் சொல்லுவாங்க உச்சியில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்ருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நேரம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 11:45லேருந்து 12:15 12:15 வரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரமானது இருக்குது பகல் பொழுதில். இந்த நேரத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நெய் விளக்கு வந்து ஏற்றி வழிபடலாம். நெய் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாகவே வந்து சாமிக்கு அப்படின்னு பூஜை அறையில் வந்து நெய் வந்து தூய்மையான நெய் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும். அந்த நெய்யை பயன்படுத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளக்கேற்றணும். கிச்சனில் நீங்கள் யூஸ் பண்ணுற நெய்யை வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து பூஜைக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற நெய் வந்து பார்த்திங்கன்னா தூய்மையாக வந்து இருக்கணும். தூய்மையான பசு நெய் வந்து ஊற்றி நீங்கள் வந்து ஒரு 7 நாள் வந்து நீங்கள் ஏற்றி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏற்றணும். இந்த அபிஜித் நேரத்தை வந்து நீங்கள் வந்து தினமுமே வந்து தவற விடாமல் வந்து பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து வெற்றி தான் அப்படின்னு வந்து புராணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால வந்து இந்த நேரத்தை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம் அதெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான ஒரு நேரமாக வந்து இது சொல்லப்படுது. நிறைய பேர்னால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அவங்களோட பூஜைகளை வந்து பண்ண முடியாமல் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க வந்து தூங்குறதே லேட்டாக தான் இருக்கும். அவங்களால வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து எழுந்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அபிஜித் முகூர்த்தத்தை வந்து பயன்படுத்தியிருக்கலாம். அபிஜித் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வந்து வரும். அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த அபிஜித் நேரம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறுமே வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பூஜை அறையை வந்து எப்போதுமே வந்து இருட்டாக வச்சுருக்கக்கூடாது. நம்ம எப்போவுமே நம்ம இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். வீட்டில் வந்து பூஜை அறை இருந்ததுன்னா அதில் வந்து லைட் போட்டு தான் நம்ம வந்து வைத்திருக்கணும். சாமியை வந்து நம்ம எப்போவுமே வந்து இருட்டில் வந்து வச்சிருக்கிறது வந்து அவ்வளோ வந்து நல்லது கிடையாது. சாமியை வந்து வெளிச்சமாக தான் வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சாமி வந்து எப்போவுமே வந்து நன்மை வந்து செய்வாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சாமி லைட்டை கூட போடாமலே வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பூஜை அறையிலையும் வந்து லைட்டை வந்து அவ்வளோவா போட மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து இல்லாமல் நம்ம வந்து மெயினாக வந்து எப்போவுமே நம்ம கண் வந்து பூஜை அறையிலையும் வந்து இருக்கணும். எவ்வளோ தான் நம்ம வேலையில் இருந்தாலும் பூஜை அறையிலையும் வந்து நம்ம வந்து ஒரு கண் வந்து இருக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து வெற்றியில் வந்து முடியும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நம்பிக்கையே வந்து இல்லாமல் வந்து இருந்துகிட்ருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து பூஜைகளில் வந்து ஈடுபாடு வந்து இல்லாமல் இருந்துகிட்ருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா, உங்களால் ரொம்ப வந்து பூஜைகள்லாம் செய்ய முடியாது, அந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் நீங்கள் இருந்துகிட்ருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து சாமிக்கு வந்து லைட் போட்டு வச்சு நீங்கள் வந்து வழிபடும்போது தினமுமே வந்து சின்ன நம்பிக்கையாவது இருக்கணும்ல. பெரிய நம்பிக்கை அப்படின்றது வந்து இல்லைனாலும் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையாவது வந்து இருக்கும், எல்லாருக்குமே வந்து இருந்துகிட்ருக்கும். நம்ம வந்து லைட் போட்டு வைத்தாலே நம்மளுக்கு வந்து அதுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஏன்னா சாமி வந்து நம்மளை வந்து நல்லா வந்து பார்த்துப்பாங்க. கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து நன்மை மட்டும்தான் வந்து செய்வாங்க. அதனால வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இருக்கணும். உங்களோட பூஜை அறையை வந்து நீங்கள் வந்து எப்போதுமே வந்து இருட்டாக வந்து வைத்துக்கிறது வந்து நல்லது கிடையாது. பூஜை அறையை வந்து வெளிச்சமாக வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூஜையை வந்து தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே வாங்க. விளக்கு வந்து தொடர்ந்து வந்து விளக்கு வந்து வீட்டில் வந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்கு ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயை பயன்படுத்தி வந்து விளக்கு வந்து ஏற்றுங்க. அபிஜித் நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.